உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அ வலையொலி. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அதை செய்த அந்த கொடூர குற்றவாளி யார்? அவர் மீது எத்தனை வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது? தமிழ்நாடு எப்படியெல்லாம் அநீதிகளின் பிறப்பிடமாக திகழ்கிறது என்பது பற்றி தான் இந்த காணொலியில நாம தெளிவா பார்க்க போறோம். இந்தியாவிலேயே ஒரு புகழ்பெற்ற பெருமை மிக்க ஒரு பல்கலைக்கழகம்னா அது நாம அண்ணா பல்கலைக்கழகத்தை சொல்லலாம். அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள பொறியியல் இரண்டாம் ஆண்டு படிக்கின்ற மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார் ஞானசேகரன் என்கின்ற ஒரு பிரியாணி கடை வியாபாரி. இவருக்கு மூன்று மனைவி இருப்பதாக தெரிய வருது. இவர் மீது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் இப்ப வரைக்கும் இருபது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது வழிப்பறி, கொள்ளை, திருட்டு, பாலியல் வன்கொடுமை போன்ற இருபது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு சாதாரண பிரியாணி கடை வியாபாரி எப்படிங்க பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிற சென்னை நகரத்தில் இருக்கிற அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு ஐடியும் இல்லாம ஆதாரமும் இல்லாம எப்படி உள்ள போக முடியும்? யாருடைய அனுமதியால உள்ள போக முடியும்? அங்கிருந்த பதினான்கு சிசிடிவி கேமராவும் அந்த நேரத்துல ஏன் செயல்படல? காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது அந்த நேரத்துல என்ற பல கேள்வி நமக்குள்ள எழுது. நீங்க சொல்லலாம், அதான் காவல்துறை உடனடியாக ஞானசேகரன் என்பவரை கைது செய்து அவரை அடித்து உதைத்து அவர் கை காலெல்லாம் கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு வேகமாக குற்றவாளியை கைது செய்திருக்கார் சொல்லலாம் நீங்க. ஆனா காவல்துறையோட வேலை அது இல்லை. குற்றவாளிகளை தண்டிப்பது மட்டும் காவல்துறையோட வேலை அல்ல. குற்றவாளிகளை இல்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையோட வேலை. அப்படி ஒரு சமுதாயத்தை உங்களால உருவாக்க முடியுமா? அப்படி உருவாக்க நீங்க நினைச்சிருந்தா அவர் மீது இருபது வழக்குகள் இருந்தது இல்ல, அப்பவே அவரை உடனடியாக கைது செய்து உரிய தண்டனை, கடுமையான தண்டனையை அவருக்கு நீங்க கொடுத்திருந்தா மறுபடியும் இந்த வேலையில அவர் ஈடுபட்டிருப்பாரா? முதல் குற்றவாளியே இங்க அரசு தாங்க, அரசாங்கம் தான். இதை யாரால மறுக்க முடியும் சொல்லுங்க? அந்த ஞானசேகரன் என்பவர் திமுகவுல ஒரு முக்கிய பொறுப்பாளரா இருந்திருக்கார். துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு புகைப்படம் எடுத்திருக்கிறார். திமுகவுடைய பதாகைகள், சுவரொட்டிகள் எல்லாவற்றிலும் அவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அமைச்சர் செழியன் சொல்றாரு, ஒரு மாணவியை வைத்து மட்டும் இதை நீங்க அரசியல் படுத்தாதீங்க அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி அரசியல் படுத்தாத இருக்க முடியும்? அவர் வந்து திமுகவுல ஒரு முக்கிய பொறுப்புல இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுகவினுடைய பதாகைகள், சுவரொட்டிகள் எல்லாவற்றிலும் அவருடைய பெயர் இடம் பெற்றிருக்கு.
இதை எப்படி அரசியல் படுத்தாத இருக்க முடியும்? ஒருவேளை அவரு திமுகவுல ஒரு முக்கிய பொறுப்புல இல்லாம இருந்திருந்தாலும், எந்த கட்சியையும் சாராதவராக இருந்திருந்தாலும், இது போன்ற குற்றங்கள்ல ஈடுபட்டா அது அரசியல் தானங்க. இரண்டு மனிதர் இரண்டு நிமிடம் கலந்துரையாடும் பொழுது அதில் அரசியல் பிறக்குது. அரசியலை ஒருவர் வேண்டாம் என்று சொல்வது வானமும் பூமியும் இல்லாத உலகத்துல நான் வாழ போகிறேன் என்று சொல்வதற்கு ஒப்பானதுங்க. இதை எப்படி அரசியல் படுத்தாத இருக்க முடியும்? இது சமூகம் சார்ந்த பிரச்சனை தானே, அரசியல் சார்ந்த பிரச்சனை தானே. ஒரு பக்கம் செழியன் அவர்கள் இப்படி சொல்றாங்கன்னா, இன்னொரு பக்கம் இன்னொரு அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, அவருக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, ஒரு நட்பும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. எப்படி அவரோட புகைப்படம்லாம் வெளியாகிருக்கு, பல அமைச்சர்களோட திமுக அமைச்சர்களோட எடுத்த புகைப்படம்லாம் வெளியாகிருக்கு, துணை முதலமைச்சராகிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட எடுத்த புகைப்படம்லாம் வெளியாயிருக்கு. இது எப்படி ஒரு சம்பந்தமும் இல்லாத ரகுபதி அவர்கள் சொல்லலாம்?
ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே இந்த வழக்கை மூடி மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பதால் தான் திறந்த புத்தகமாக உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டு ரிமாண்டில் வைக்கப்பட்டிருக்கின்றார். துரிதமாக விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் என்பதிலே நிச்சயமாக உறுதியாக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கலைஞர் கருணாநிதி பெயர்ல ஒரு மருத்துவமனை இருக்கு. அந்த மருத்துவமனை வளாகத்துக்குள்ள ஒரு மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளாரு. அறிஞர் அண்ணா பெயர்ல ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு. அந்த பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளாரு. ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் ஒரு வழக்கறிஞர் படுகொலை செய்யப்படுறாங்க. சட்டம் ஒழுங்கை சீர்படுத்த இந்த ஆட்சியாளர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்றதுக்கு இந்த அண்ணா பல்கலைக்கழக சான்றே போதுங்க. சட்டம் ஒழுங்கை இவ்வளவு கேவலமாக வைத்துக்கொண்டு அடுத்த தேர்தல்ல இருநூறு தொகுதிக்கு மேல நாங்க வெல்வோம் அப்படின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட நாக்கு கூசவே இல்லையா முதல்வர் அவர்களே? கொஞ்சம் கூட கூசவே இல்லையா? பசி, பஞ்சம், லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை, சாதி இழிவு, பெண்ணி அடிமைத்தனம், மதுமத போதை இவை ஏதும் இல்லா ஒரு தூய அரசியலை உங்களால உருவாக்க முடியுமா? உருவாக்க முடியுமா? எனவே குற்றவாளியாக கருதப்படுகின்ற ஞானசேகரனுக்கு கடுமையான தண்டனை விதித்து சட்டம் ஒழுங்கை சீர்படுத்த வேண்டும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி வன்மையாக வலியுறுத்துது. இல்லைனா பெண்களை மதியாத, பெண்களே வாழ தகுதியற்ற நாடாக இந்த தமிழ்நாடு மாறும்.